வணக்கம். ரிஷபராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் ரிஷபராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் 3-4 கிரகங்களும் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025-ல் மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். இருப்பதிலேயே மிகவும் உயர்ந்த ஸ்தானம். உயர்ந்த ஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்ந்தால் வாழ்க்கையில் உயர்வு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும், யோகங்கள் இருக்கும், பல வகையான நற்காரியங்களை செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் சனி பகவான். ரிஷபராசி என்றாலே சனி பகவான் யோக அதிபதியாக வருவார். இந்த யோக அதிபதி என்னென்ன நற்பலன்களை செய்வார்? 11ஆம் இடத்தை உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க, அல்லது லாபஸ்தானம் சொல்லுவாங்க. அடுத்தது திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய பெரிய நற்பலன்களை செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை காட்டுவார். நீண்ட நாளாக இருந்த ஆசை, நீண்ட நாளாக இருந்த கனவு, பல ஆண்டுகளாக உங்களுடைய தேவைகள் அல்லது இது நடந்தால் நல்லா இருக்கும், இது கிடைச்சா நல்லா இருக்கும் என்று பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து பல ஆண்டுகளாக உங்களுடைய பிரச்சனைகள் தீருவதற்குண்டான வழி கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமரும்போது பிரச்சனைகளை முடிப்பதற்கும் கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கும் கவலை, கண்ணீர், நீண்ட நாளாக முயற்சி செய்தும் கிடைக்காத வெற்றி, இது அனைத்திற்கும் ஒரு நல்ல திருப்பு முனை என்பது கட்டாயமாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இது அதிர்ஷ்ட காலம் என்பதால் ரிஷபராசினாவே அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு நிரந்தரமாக இல்லாமல் போவதற்கும் சில காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் கிடைப்பதில்லை. எப்பயாவது ஒரு முறை கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்தால் கிடைக்கக்கூடியது. இந்த நல்ல காலத்தை பயன்படுத்தி கடன் தீர்ப்பது, பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவது, திருமணம் செய்வது, இடம் வாங்கி வீடை கட்டுவது, அல்லது பாதியிலே நின்றிருக்க வீட்டை கட்டி முடிப்பது, புதிய தொழில் தொடங்குவது, புதிதாக வியாபாரம் தொடங்குவது, உங்களுடைய வருங்காலத்திற்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக அல்லது உங்களுக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் துணையாக இருந்து காப்பாற்றும். எப்பவுமே நல்ல நேரமும் நல்ல மனிதர்களும் நம்மளோட நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. நல்ல நேரத்தை நாம் தான் பயன்படுத்திக்கணும். நாம் தான் இதை செய்யணும்னு நினச்சி செய்து முடிக்கணும். உங்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது முக்கியமான விஷயம், ரிஷபராசினாவே கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீஷ நட்சத்திரம், இதில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசி. வெறும் பேர் மட்டும் வா என்ற எழுத்தில், வே என்ற எழுத்தில் ஒரு சிலருக்கு ஜாதகமே இருக்காது. அந்த எழுத்து பேர் மட்டும் வச்சுக்கிட்டு எனக்கு ரிஷபராசின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கும் இந்த பலன் சரியாக இருக்குமா என்றால் சந்தேகம்தான்.
சரி, நான் சொல்லக்கூடிய இந்த அதிர்ஷ்டமும் யோகமும் அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் நடந்து விடுமா என்றால் அதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, சிறு பிள்ளைகளாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்ட இடம் வாங்க போகிறீங்க, புதிய தொழில் தொடங்க போகிறீங்க, அதிர்ஷ்டங்கள் உங்கள் பின்னால் அலை மோத போகிறதுன்னு சொல்ல முடியாது. அதே போல் அதிர்ஷ்டம் என்பது கட்டாயமாக சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வரும்போது கொடுத்தே ஆக வேண்டும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, 11ஆம் இடத்தில் கொடுத்துட்டா 11ஆம் இடத்திலிருந்து மாற்றம் பெறும்போது ஏழரை சனியாக வந்துடுவார். இதை ஏன் உங்களுக்கு இவ்வளவு பொறுமையாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனி வந்ததுக்கு பிறகு ஏதோ கொஞ்சம் காசு பணம் வந்தது, நான் அடுத்தது கெட்டதுன்னு தெரியாமல் அதை நான் வீணாக செலவழிச்சிட்டேன், என் பிரச்சனைகளை நான் தீர்த்துக்கலை, என் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவெடுக்கலை, நான் பாட்டுக்கு வண்டி வாகனம் வாங்குறதும் நான் சந்தோஷமாக இருக்கிறதும் நல்ல துணிமணி வாங்கி போடுறதும் குடும்பத்திற்காக நான் செலவழிச்சதுமாகவே இருந்துட்டேன். ஏழரை சனி வரும்னு தெரிஞ்சிருந்தால் மிக கவனமாக இருந்திருப்பேன்னு நீங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மேலேயும் இந்த ஜோதிடத்தை பற்றி சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் மேலேயும் கோவப்படக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் எல்லா ஜோதிடரும் உங்களுக்கு பலன்களை சொல்லும்போது ஆஹா அப்படி நடக்க போகுது, லட்சத்தில் புரள போகிறீங்க, திடீர் பணக்காராக போகிறேன்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்வேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கிடைப்பது அளவுக்கு அதிகமாக கிடைக்குமோ அல்லது குறைவாக கிடைக்குமோ, எது கிடைத்தாலும் நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் எதிலிருந்து விடுபடணுமோ அதை மட்டும் முயற்சி செய்யுங்க. எது உங்களுக்கு பல ஆண்டுகளாக தொல்லைகளாக இருந்ததோ அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடுங்க. உங்களுக்கு கனவாக இருப்பது வீடாக இருக்கலாம், நல்ல வேலையாக இருக்கலாம், இல்லை இந்த பிரச்சனை தொலைஞ்சாதான் நிம்மதியாக வாழ முடியுன்ற ஒரு கடினமான மனசுக்குள்ள சில கஷ்டங்கள் இருக்கலாம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த காலத்தை பயன்படுத்தணும். ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, 11ஆம் இடத்தை விட்டு சென்றால் ஏழரை சனி. ஏழரை சனி என்பது சிறிது சிறிதாக ஒருவருடைய வாழ்க்கையை சீரழிப்பது. அப்போ நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் பாட்டுக்கு உழைப்பீங்க, சாப்பிடுவீங்க, உங்களுடைய குடும்பத்தையும் வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி ரிஷப ராசியான உங்களுக்கு தனுசு ராசி என்பது 8ஆம் இடம். தனுசு ராசியினுடைய அதிபதி யார் தெரியுங்களா? குரு பகவான். உங்கள் வாழ்க்கையிலே அடிக்கடிக்கு வரக்கூடிய பிரச்சனையே பொருளாதாரம் தான். ஏதாவது ஒரு கடனில் சிக்கிக்குவீங்க எப்பவுமே. கடனில் சிக்குவது மட்டுமல்ல, உங்களை சிக்க வைக்க ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாயிடும். ஒரு பொருளை வாங்கிட்டீங்கன்னாக்கா இன்னொரு பொருள் வாங்குவதற்கு ஆசை இருக்கும். அதை நீங்கள் துணிஞ்சு வாங்கினா கடனாளியாக மாறிடுவீங்க. இல்லை 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இப்படி தான் உங்களுக்கு பலனை தருவார். ரிஷபராசிக்கு மட்டும் கிடையாது, சுக்கிரனின் வீடான துலாம் ராசிக்கும் இந்த நிலைதான். குரு பாதகமாக வருவார். பாதக அதிபதியே உங்களுக்கு சாதகமாக அமரக்கூடியது இந்த 2025. அது என்ன பாதக அதிபதி சாதகமாக உட்கார்றாருன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவானே ரெண்டில் அமருவது. இந்த பொன்னான காலம்னு சொல்லுவாங்க. பொன்னான காலம்னு கேட்டிங்கனாக்கா, பல வருடங்களாக கடனில் அகப்பட்டு கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய்யுங்க. பொருளாதாரத்தில் அடிக்கடி பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த ரிஷபராசி தான். பயந்த சுபாவம். யார் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. எல்லோரையும் நேசிப்பாங்க. நல்லவங்கன்னா நேசிக்கத்தான் நேசிப்பாங்க. அப்போ தானே கெட்டது வந்து சேரும். ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசி, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய ராசி. நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் உங்கள் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு தான் தேடுவாங்களே தவிர அவங்க பாக்கெட்டில் இருக்கிறத உங்களுக்கு கொடுக்கணுன்ற மனசு வராது. அப்படி வந்தாலும் எதையாவது உங்கள்கிட்ட எதிர்பார்த்து தான் உதவியே செய்வாங்க. இது நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம், பார்த்துருப்பீங்க. சரி, குரு பகவான் உங்களுக்கு எப்போவுமே பாதக அதிபதி.
குரு பகவானா யார் தெரியுங்களா? பொருளாதாரம், கௌரவம், திடீர் தனலாபம், பொன்பொருள் சேர்க்கை கொடுப்பது, திருமண சுபகாரியங்களை செய்வது, இப்படிப்பட்ட இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வேளை தசாவே சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. தசாவே சரியில்லைன்னா சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் இந்த 4 கிரகங்களும் நற்பலன்களை செய்யாதா? கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழிலில் பந்தாடினார் இல்லையா? ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கும்போது வனவாச வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலையா? இப்படி கெட்டதை செய்தவங்க நல்லது கட்டாயமாக செய்வாங்க, நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆனால் தசா சரியில்லாதவர்களுக்கும் இது நல்ல நேரம்தான். பல ஆண்டுகளாக உங்களை பிடித்திருக்கக்கூடிய கடன், நோய், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு இதிலிருந்து மீண்டு வருவதற்கு கிரகங்கள் வழிகாட்டும். கவனிக்கணும், கிரகங்கள் வழி தான் காட்டும். வழிகாட்டுற கிரகமே நமக்கு ஊட்டியும் விடாது. நீங்கள் தான் கடினமாக உழைக்கணும், நீங்கள் தான் கடினமாக கஷ்டப்பட்டு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும். அதிர்ஷ்ட காலம் என்பது வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு கீழே வந்து நமக்கு கொட்டுறதில்லை. நீங்கள் கடவுளை நம்புறவங்க, ஒரு நேரத்தில் கடவுளை திட்டுறவங்க. நல்லவனுக்கு தான் இந்த சோதனைகள் வருமா என்ன கடவுளையும் கரித்து கொட்டக்கூடிய ராசி தான் இந்த ராசி. கெட்டது நடக்கும்போது. அப்படி இருக்கும்போது இது இந்த நல்ல நேரத்தில் உங்கள் பிரச்சனையிலேருந்து மீண்டு வாங்க, கடினமாக உழைங்க. உங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கா? இப்போ நீங்கள் முயற்சி செய்யுங்க. கிரகங்கள் கடவுளாக மாறி உதவி செய்யும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலியமாவது நன்மைகள் நடந்துடும். இன்னொன்று, ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் வாங்கும்போது தேனாக இனிக்கின்ற அந்த கடன் கொடுக்கும்போது எட்டிக்காயாக கசக்கும், சண்டைகள் உருவாகும், பிரச்சனைகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இன்னொன்று, ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே பேராசை இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் தான் உங்களுக்கு தொழில் அதிபதி. 9க்கும் 10க்கும் அதிபதின்றதுனால திடீர் முன்னேற்றங்கள் இருக்காது, இருக்கக்கூடாது.
நிறைய போகாமல் நிறைய வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க உங்கள்கிட்ட மட்டும் நல்லது பேசிட்டு வெளியில் போயிட்டு அதை செய்துட்டாங்க, இதை செய்துட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க அப்படின்னு உங்கள் மேலே வந்து போராமை கொள்பவர்கள் உறவிலும் நட்பிலும் இருப்பார்கள். ஆகையால் மிக கவனமாக கையாண்டு இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில் தேவைக்காகவும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிப்பதற்காகவும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கனவை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம், பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதும் நிச்சயம். உங்களுக்கு கிரகங்கள் உதவி செய்கிறது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.